கேட்கிறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி நாம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்போம்னு நினைச்சு இந்த சட்டங்களை திருத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். பன்னெண்டு வருடம் ஒரு வருஷம் ஒருத்தர் வந்து அந்த வக்பு சொத்தை யூஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னா அதை அவரே வச்சுக்கலாமா? யாருக்கு கொடுக்கிற சொத்தை? அம்பானிக்கும் அதானிகளுக்கும் கொடுக்க போகிறீர்களா? ஏன்னா அம்பானியினுடைய வீடு வக்பு சொத்தினுடைய நிலத்துல இருக்கு. அப்ப அதை அம்பானிக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக அவர் பன்னெண்டு வருஷமா இருக்காரு, அதனால அவருக்கே கொடுத்துடலாம். ஏன்னா அவர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல அம்பானி, அதனால அவருக்கு கொடுக்கணும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறீர்களா? உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் சொல்றாரு, இந்த வக்பு சொத்து என்பது ஒரு மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது, அதனால இந்த சொத்தை நான் என்ன செய்வேன், ஒரு இன்ச்சு நிலத்தை கூட விடாம இந்த மக்களிடம் இருந்து பிடுங்கி நான் வந்து அரசு உடைமையாக்க போகிறேன்னு சொல்றார் யோகி ஆதித்யநாத். நாங்கள் சொல்கிறோம், யோகி ஆதித்யநாத் அவர்களே கேட்டுக்கொள்ளுங்கள், ஒரு இன்ச்சு நிலம் இல்ல, ஒரு பிடி மண்ணை கூட உங்களால நாங்க உங்களை பெறவிட மாட்டோம் என்பதை இந்த மாநாட்டின் வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக விமன் இந்தியா மூவ்மெண்டின் மாநில தலைவி மதிப்புக்குரிய சகோதரி fathimakani அவர்களை அன்போடு சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
வக்பு சொத்து என்பது எங்கள் இறைவனுடைய சொத்து. எங்கள் இறைவனின் பெயரால் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக, அவர்களின் வளர்ச்சிக்காக, அவர்களின் மேம்பாட்டிற்காக பலர் அர்ப்பணம் செய்த சொத்து. அப்படிப்பட்ட சொத்தை ஒரு கும்பல் களவாட பார்க்கிறது என்று சொன்னால் அதை ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதியோம். அதற்காக நீங்கள் எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும், எத்தனை மாநாடுகள் நடத்தினாலும், எத்தனை ஷாஹின் பாகுகளை உருவாக்கினாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கும் எனதருமை எஸ்டிபிஐ கட்சியின் செயல் வீரர்களையும் சகோதரிகளையும் பொதுமக்களையும் வரவேற்றவளாக வக்பு திருத்த மசோதாவாம். அழகா பேர் வச்சிருக்காங்க எஸ்டிபிஐ கட்சியில. இது வக்பு திருத்த மசோதா அல்ல, இது வக்பு திருட்டு மசோதா. மத்திய அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அதாவது இந்த பாசிச சித்தாந்தம் கொண்ட இந்த பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த சிறுபான்மை மக்களை எப்படியெல்லாம் நசுக்க வேண்டும், எப்படியெல்லாம் இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. எப்படிப்பட்ட திட்டங்கள்? அவங்க ஆரம்பிச்சதே காஷ்மீர் முன்னூத்தி எழுபதின் சிறப்பு திட்டத்தை, சிறப்பு சட்டத்தை ரத்து செஞ்சாங்க. அடுத்து பசுவதை தடை சட்டம். பசுவை நாங்க பாதுகாக்கிறோம்னு சொல்லி பசுவதை தடை சட்டம் என்று பசுவின் பெயரால் பலர் கொலை செய்யப்பட்டார்கள். அடுத்து லவ் ஜிஹாத். இஸ்லாமியர்களாக நிறைய பேர் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள், அதை தடுக்கணும், இந்த சிறுபான்மை கூட்டம் அதிகமாயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இவர்கள் கல்வியில் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக கல்வி நிலையங்களிலே ஹிஜாபிற்கு தடை விதித்தார்கள். இஸ்லாமிய சரிய சட்டத்தை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இவர்களை நாடற்றவர்களாக, அகதிகளாக, அடிமைகளாக ஆக்க வேண்டும் என்பதற்காக சிஏஏ, என்ஆர்சி போன்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். முத்தலாக் என்ற முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். எனக்கு முன்னாடி பேசின வழக்கறிஞர் சொன்னது மாதிரி யாரு யாருக்கு சட்டம் போடுறது? முத்தலாக் தடை சட்டம் போடணும்னு சொன்னா அதுக்கு நாம முதல்ல தகுதியா இருக்கணும். கட்டின பொண்டாட்டிய தெருவில் விட்டாச்சு, அவளுக்கு விவாகரத்தும் கொடுக்கல, அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையும் கொடுக்கல. இவர் வந்து இரண்டு பெண்கள் இவர்கிட்ட அழுதாங்களாம், முத்தலாக் தடை சட்டத்தால் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்று. அதனால முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார். அடுத்து ஹிந்தி திணிப்பு. இன்றைக்கு ஹிந்தி வேணும், கண்டிப்பா படிச்சே ஆகணும். அதுக்கு ஒரு அம்மா அழகா விளக்கம் கொடுக்குது, பானிபூரி கடையில போய் பானிபூரி வாங்கி திங்கிறதுக்காக ஹிந்தி படிக்கணுமா? இப்படியெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கக்கூடிய ஹிந்தி திணிப்பு. வேளாண் சட்ட திருத்தம், விவசாயிகள் மீது வேளாண் சட்ட திருத்தம். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்தார்கள், மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். இறுதியாக இந்த அனைத்து ஒரு வழக்கறிஞர் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இப்படி நாட்டுக்கு தேவையில்லாதது எதெல்லாமோ அதையெல்லாம் கொண்டு வருவதுதான் இந்த மத்திய பாசிச பாஜக அரசின் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சு உக்காந்தாலே இன்னைக்கு என்ன சட்டம் கொண்டு வரலாம், இந்த மக்களை எதை கொண்டு நசுக்கலாம், எதை கொண்டு அழிக்கலாம், இப்படி என்ன சட்டம் கொண்டு வர்றதுங்கிறத யோசிக்கிறதுக்காகவே ஒரு டீம் போட்டு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த பாசிச பாஜக அரசு, இந்த மத்திய அரசு புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், எதுவுமே பிரயோஜனம் இல்லை.
என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? நீங்க வாக்கு கொடுத்தீங்கல்ல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே, அந்த வேலை வாய்ப்பை உங்களால் முழுமையாக கொடுக்க முடிந்ததா? அடுத்த எலெக்ஷன்ல எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஓட்டு கேட்பீங்க? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல, கருப்பு பணத்தை முழுசா ஒழிச்சிடுறேன்னு சொல்லி ஒரு பண மதிப்பிழப்புன்னு கொண்டு வந்து இருந்த மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியையும் முடக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் செய்தீர்களே தவிர கருப்பு பணத்தை நீங்க ஒழிச்சிட்டீங்களா? இல்ல. நாட்டை வல்லரசாக்கி விடுவேன், இந்த இந்திய நாட்டை நான் வல்லரசாக்கி விடுவேன்னு பிரதமரானீங்களே, எத்தனை வருஷம் ஆச்சு? இன்றைக்கு வரைக்கும் இந்த நாடு அதல பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதே தவிர ஒவ்வொரு நாளும் பிளாட்ஃபார்ம் கடையில உள்ளவன் கூட ஒரு போராட்டத்தை அட்டன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதே தவிர இந்த நாடு எங்கே வல்லரசா இருக்கு? அதை விட மிக கேவலமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த நாடு பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடுகளின் பட்டியலிலே முதல் இடத்துக்கு போயிருக்கு. பெண்கள் வாழ தகுதி இல்லை, இந்த நாட்டில் பெண்கள் வாழவே முடியாது, நிம்மதியா வாழவே முடியாதுங்கிற இடத்துல முதல் இடத்திற்கு இந்தியா வந்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சிறப்பம்சம். சரி, அதுக்கு ஏதாவது சட்டத்தை கொண்டு வாங்கயா. இப்படி தேவையில்லாத ஆணியை புடுங்கிறத விட்டுட்டு தேவையான சட்டங்களை கொண்டு வாருங்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கு என்ன சட்டத்தை கொண்டு வந்தால் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும்? பாரத மாதான்னு சொல்றீங்களே, அந்த பாரத மாதாவை எப்படி பாதுகாக்கிறது? அப்ப அதற்கு ஏதாவது சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு அவங்களே ஆபாச வீடியோ பார்த்தாங்கன்னு சொன்னா அப்ப அவங்களால எப்படி சட்டம் கொண்டு வர முடியும்? இன்றைக்கு அப்படி அதையும் மீறி அவர்கள் பாராளுமன்றத்திலே பெண்களை கற்பழித்தவர்கள், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டவர்களை எல்லாம் உடனடியாக தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிஜேபி கூடாரம் முழுவதுமாக அழிந்துவிடும். அவர்கள் அனைவரும் தூக்கிலிடப்பட வேண்டியவர்கள். ஏன்னு சொன்னா அவர்களுடைய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் தான் அதிகமாக இந்த பெண் குற்றங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், பாலியல் குற்றங்களிலே. இதுல உத்தரப்பிரதேசம் முதலிடம். உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய எந்த தகவலும் இன்று வரை கிடைக்கப்படவில்லை என்பது ஒரு தகவல் சொல்லுது. இவர்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க போகிறார்களாம். நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கேவலமான விஷயம் என்னவென்று சொன்னால், சமீபத்தில் நடந்துச்சுல கும்பமேளா, அந்த கும்பமேளால பெண்கள் புனித நீராடுவதற்காக அங்கே குளித்த வீடியோவை எடுத்து மோடி அவர்கள் அரசியல், அதாவது தேர்தல் நேரத்துல அதிகமான வெறுப்பு பேச்சுக்கள், மத அரசியலின் வெறுப்பு பேச்சுக்களை வைத்துத்தான் அவர் ஒவ்வொரு முறையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் மட்டும்தான் இப்படி வெறுப்பு பேச்சு பேசுறாருன்னு ஒரு அறிக்கை கொடுக்கிறது. அவருடைய நினைப்பு என்னன்னா, இந்த இஸ்லாமியர்களை அழித்துவிட்டு இந்த நாட்டை ஹிந்துத்துவாவாக, இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்பதுதான். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்தினுடைய கல்வி, பொருளாதாரம், கலாச்சாரத்தை அழித்து விட்டால் அந்த சமூகம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விடும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த சமூகத்தின் மீது அவர்களுடைய எல்லா ஏவுகணைகளும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம அனாதையாக்கணும், நம்மளை கேள்வி கேட்க முடியாம ஆக்கணும், நம்மளை அடிமைகளாக மாற்ற வேண்டும், நம்ம நாதியற்றவர்களாக மாற வேண்டும். அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த வக்பு திருட்டு சட்டம். இந்த வக்பு திருட்டு சட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து, இராணுவத்திற்கும் ரயில்வேற்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வக்பு சொத்து இந்த இஸ்லாமியர்களுக்காக கொடுக்கப்பட்டது. இதை மட்டும் நாம் சரியாக பராமரித்தோம் என்று சொன்னால் லிபரான் கமிஷன் அறிக்கை சொல்கிறது, நீங்கள் யாரிடத்திலும் கையேந்த வேண்டியதில்லை, நீங்கள் யாரிடத்திலும் கையேந்த வேண்டியதில்லை, இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வந்துவிடும் என்று சொல்கிறது. அதனால்தான் இவ்வளவு பெரிய வக்பு சொத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதை எப்படியாவது பிடுங்கி விட வேண்டும் என்று, எப்படியாவது இதை அபகரித்து விட வேண்டும் என்று இந்த அரசு துடித்து கொண்டிருக்கிறது. விட்டு கொடுத்துடலாமா? யாருடைய சொத்தை யாருக்கு விட்டு கொடுக்கிறது? ஏன் சொத்தா சரி போ அப்படின்னு விட்டு கொடுக்கறதுக்கு என்ன செஞ்சோம்? சிஏஏ என்ஆர்சி வந்தப்ப என்ன செஞ்சோம்? நாமெல்லாம் அகதிகளாக மாறிவிடுவோம், நம்முடைய வீட்டை விட்டு நம்மை விரட்டி விடுவார்கள், அதனால நாம் என்ன செய்வோம், உடனடியாக அதற்கு என்ன தேவையோ எடுப்போம்னு ஒரு கூட்டம் ஒரு பக்கம் ஓடினாலும், இல்லை நாங்கள் இந்த நாட்டை விட்டு ஒரு பொழுதும் ஓட மாட்டோம் என்று ஷாஹின் பாக்குகளிலே கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கும் மேலாக ஒரே இடத்தில் அமர்ந்த பெண்மணிகளும் இங்கே சாட்சிகளாக இருக்கும் பொழுது எப்படி எங்களுடைய சொத்தை உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியும்? எப்படி எங்களுடைய சொத்தை உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியும்? இதுல நான்கு திருத்தங்கள் தான். நான்கு திருத்தங்களையும் நாங்கள் எதிர்க்கிறோம். வக்பு சொத்தை கொடுத்தவங்களே திருப்பி கேட்க முடியாதுங்கிற நிலைமையில இந்த வக்பு சொத்தினுடைய திருத்த சட்டத்துல அவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த வக்பு சொத்தினுடைய பிரச்சனை, அதாவது ஒரு நிலத்தை விற்பதற்கோ வாங்குவதற்கோ பிரச்சனைனா உச்ச நீதிமன்றமே தலையிட முடியாத நிலையில் இருந்த இந்த சட்டத்தை இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைக்கிறாங்களாம். இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்லாம் யாரு?
இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்னா யாரு? அந்த பாசிச பயங்கரவாதிகளிடம் பயிற்சி பெற்றவர்கள் தான் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும்? இதையெல்லாம் நாங்க இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு கேட்கிறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி நாம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்போம்னு நினைச்சு இந்த சட்டங்களை திருத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். பன்னெண்டு வருடம் ஒரு வருஷம் ஒருத்தர் வந்து அந்த வக்பு சொத்தை யூஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னா அதை அவரே வச்சுக்கலாமா? யாருக்கு கொடுக்கிற சொத்தை? அம்பானிக்கும் அதானிகளுக்கும் கொடுக்க போகிறீர்களா? ஏன்னா அம்பானியினுடைய வீடு வக்பு சொத்தினுடைய நிலத்துல இருக்கு. அப்ப அதை அம்பானிக்கு கொடுக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக அவர் பன்னெண்டு வருஷமா இருக்காரு, அதனால அவருக்கே கொடுத்துடலாம். ஏன்னா அவர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல அம்பானி, அதனால அவருக்கு கொடுக்கணும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறீர்களா? உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் சொல்றாரு, இந்த வக்பு சொத்து என்பது ஒரு மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது, அதனால இந்த சொத்தை நான் என்ன செய்வேன், ஒரு இன்ச்சு நிலத்தை கூட விடாம இந்த மக்களிடம் இருந்து பிடுங்கி நான் வந்து அரசு உடைமையாக்க போகிறேன்னு சொல்றாரு யோகி ஆதித்யநாத். நாங்கள் சொல்கிறோம், யோகி ஆதித்யநாத் அவர்களே கேட்டுக்கொள்ளுங்கள், ஒரு இன்ச்சு நிலம் இல்ல, ஒரு பிடி மண்ணை கூட உங்களால நாங்க உங்களை பெறவிட மாட்டோம் என்பதை இந்த மாநாட்டின் வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் இது எங்கள் இறைவனின் சொத்து. ஏன் சொத்து இல்லை, ஓன் சொத்து இல்லை, எங்கள் இறைவனின் சொத்து. அதை ஒரு பொழுதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அன்பானவர்களே, நமக்காக யாராவது போராடுவாங்கன்னு கேட்டா யாரும் வரமாட்டாங்க. சிறுபான்மை பாதுகாவலர்கள்னு சொல்லி சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் நாம ஓட்டு போட்டு அனுப்பி வச்சோமே, அவங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க. இன்றைக்கு மும்மொழி கொள்கைன்னு சொன்ன உடனே ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்ச ஸ்டாலின் அவர்கள் ஏன் வக்பு திருத்த சட்டத்திற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தவில்லை? ஏன் வாய் மூடி மௌனமா இருக்காரு? அவர் கூட இருக்கக்கூடிய இஸ்லாமிய கூட்டணி கட்சிகள் கூட இன்றைக்கு வாய் திறக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு பதவி அவ்வளவு முக்கியமாகிவிட்டதா? இறைவனின் சொத்தை பறிப்பதற்கு அங்கே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே உங்கள் பதவிக்காக நீங்கள் அங்கே கூல கும்பிடு போட்டுக்கிட்டு அவர்களிடம் எங்களுடைய சொத்துக்காக நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவியுங்கள், ஆளும் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தை பார்த்தாலாவது இந்த மத்திய அரசு அந்த மசோதாவை வாபஸ் பெற வேண்டும் என்று அவர்களிடம் சொல்லி இருக்க வேண்டாமா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த அரசு அப்படித்தான்.
இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? இஸ்லாமியர்களின் முதுகில் குத்துகின்ற அரசு. ஒவ்வொரு முறையும் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும்னு ஏமாத்தி இவர்களுடைய வாக்குகளை வாங்கி அரியணையில் அமர்ந்த அரசு இது. எப்பவுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் இவர்கள் செயல்படுவார்கள். ஏன்னா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியை எனக்கு முன்னாடி பேசின வழக்கறிஞர் சொன்னது மாதிரி திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு தடை விதிப்பது யார்? ஒரு காவல்துறை கண்ட்ரோல்ல இருக்கா? கவர்மெண்ட் காவல்துறை கண்ட்ரோல்ல இருக்கா? இல்ல திமுக அரசு கண்ட்ரோல்ல இருக்கா? இல்ல பாசிச பாஜக அரசு கண்ட்ரோல்ல இருக்கா? காலம் காலமாக நடந்த நடைமுறைகளை இன்றைக்கு நடத்த விடாமல் தடுக்க தடுக்கிறது என்று சொன்னால் நீங்கள் திராவிட மாடல் அரசா? யாருடைய ஓட்டால நீங்க ஜெயிச்சீங்க? என்ன சொல்லி கேட்டீங்க? இந்த சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் என்று சொன்னீர்களே, உங்களுடைய வாக்குகளை எங்களுடைய வாக்குகளை வாங்கி உங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தீர்களே, அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு கிஞ்சூண்டும் இல்லையா? எனதருமை சொந்தங்களே, தேர்தல் நேரத்தில் இவங்க இதே தான் சொல்லுவாங்க, பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடுங்கிற பூச்சாண்டியை காட்டியே இவர்கள் அரியணையில் அமர்வார்கள். அன்பானவர்களே, நமக்கானவர்களை நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நமது உரிமைக்காக நாம் தான் போராட வேண்டும். மத்தியில் ஆளக்கூடிய பாசிச பிஜேபி அரசு இஸ்லாமிய மக்களை அழிப்பதற்காக அவர்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது, அவர்களுடைய கலாச்சார சின்னங்களை தகர்ப்பது, மாட்டின் பெயரால் மனிதனை படுகொலை செய்வது, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி துன்புறுத்துவது, பள்ளிவாசல்களை இடிப்பது, இஸ்லாமிய வீடுகளை புல்டோசர் மூலம் தகர் தரைமட்டமாக்குவது, பொருளாதார வளர்ச்சியை முடக்குவது, கல்வே கல்விக்கு பல்வேறு தடை போடுவது, முத்தலாக், சிஏஏ, என்ஆர்சி, பொது சிவில் சட்டம், வக்பு திருத்த சட்டம், இப்படி பல்வேறு சட்டங்களை பல்வேறு அம்புகளை இந்த சிறுபான்மை மக்களின் மீது எய்து இவர்களை அழித்து விடலாம் என்று பாசிச பாஜக அரசு கனவு கண்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு பொழுதும் நடக்காது. ஏனென்றால் எஸ்டிபிஐ என்ற கேடயம் இந்த சமுதாயத்தை, இந்த சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு மிக வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த மேடையின் வாயிலாக உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக கொடுக்கிறேன். தேசம் முழுவதும் இன்றைக்கு இந்த சட்டத்திற்கு எதிராக தேசம் முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் எஸ்டிபிஐ கட்சி களம் கண்டு கொண்டிருக்கிறது. மசோதாவை தாக்கல் செய்த அஞ்சு நிமிஷத்துல நகலெரிப்பு போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு கட்சி இருக்கும் என்றால் அது Social Democratic Party of India மட்டும்தான். உங்களுடைய சட்டங்களை திட்டங்களையும் நாங்கள் தவிடுபொடியாக்குவோம். ஏனென்றால் எங்களுக்கு இது புதிதல்ல.
உங்களுடைய சட்டங்களையும் திட்டங்களையும் நாங்கள் தவிடுபொடியாக்குவோம். ஏனென்றால் எங்களுக்கு இது புதிதல்ல. நாங்கள் ஃபிரௌனையும் ஹிட்லரையும் முசோலினியையும் இன்றைக்கு மிக பெரிய ஜாம்பவான்களை கையில் கொண்ட உலக பயங்கரவாதி இஸ்ரேலையே பார்த்துவிட்டு உட்கார்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் அடிமை வம்சம் அல்ல, நாங்கள் சாவர்கர் வம்சம் அல்ல, தீரன் திப்பு சுல்தானின் வம்சம், அன்னை சுமையாவின் வாரிசுகள் என்பதால் உங்களுடைய ஒவ்வொரு சட்டங்களையும் எதிர்த்து களமாட ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, எங்கள் குழந்தைகளையும் நாங்கள் தயாராக்கி கொண்டிருக்கிறோம். ஆதலால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், போராடி எங்களுடைய உரிமைகளை வெல்வோம், கண்டிப்பாக மீட்டெடுப்போம். ஏனென்றால் நீதிமன்றங்களிலே கிடைக்காத தீர்ப்பு மக்கள் மன்றங்களிலே கிடைத்ததாக வரலாறு இருக்கிறது. ஆதலால் இதை நாங்கள் மக்கள் மன்றங்களிலே கொண்டு சேர்ப்போம். கண்டிப்பாக இந்த மசோதாவை நீங்கள் வாபஸ் பெறும் வரை எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டத்தையும் சிஏஏ என்ஆர்சிக்கு எதிராக ஷாஹின் பாக்குகளையும் உருவாக்கினோமோ அதுபோல பல ஷாஹின் பாக்குகளை உருவாக்குவோம். அதன் மூலமாக இந்த மக்களுக்கு நாங்கள் இந்த திட்டத்தினுடைய எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்வோம். இந்த மக்கள் போராட்டத்தின் மூலமாக நாங்கள் வென்றெடுப்போம். வக்பு சொத்து எங்கள் இறைவன் சொத்து, ஒரு பொழுதும் அதை விட்டு தர முடியாது. யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டோம், யாரும் அபகரிக்கவும் விட மாட்டோம். இந்த திருட்டு மசோதாவை நீங்கள் திரும்ப பெறும் வரை போராடுவோம். வெற்றி நமதாகட்டும். ஜெய் எஸ்டிபிஐ. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கேட்டீர்களா பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்களே, எங்களது பெண்களுக்கு என்ன தெரியும் தெரியும் என்று கேட்டீங்களே, இதோ விடை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்ற அடிப்படையிலே இந்த வக்பு மாநாடு, மீட்பு மாநாடு பொதுக்கூட்டத்திலே நீங்க கொண்டு வந்த அனைத்து மக்கள் விரோத சட்டத்தையும் இங்கு தோலுரித்து காட்டி, நீ புடுங்குறது பூரா ஆணியுமே தேவையில்லாத ஆணின்னு சொல்லிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அன்புமிகு தோழி பாத்திமா கனி அவர்களுக்கு நன்றி.